வணக்கம் நண்பர்களே. சூர்யாவுக்கு வில்லனாகும் சுள்ளான், அதாவது சூர்யாவோட சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்துக்கு வில்லனாக கமிட் ஆகியிருப்பவர் ஒரு சின்ன பையன் போல் இருக்கும் ஒரு இயக்குனர். அதாவது சூர்யா வந்து தன்னோட திறமையால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு பெரிய நடிகரோட பையனாக இருந்தால் கூட தன்னோட தனிப்பட்ட திறமையால் ஆரம்பத்தில் வந்து ஏகப்பட்ட விமர்ச விமர்சனத்துக்கு ஆளானவர். அப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டு இவருக்கு நடிக்க தெரியாது, சிரிக்க தெரியாது, பேச தெரியாதுங்கிற அத்தனை அத்தனை விமர்சனத்தையும் தாண்டி ஜெயித்தவர். அதாவது ரஜினிகாந்த் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் இந்த பையனை பார்த்து சிவகுமார் அண்ணனோட பையன் ஒரு சிரிக்க தெரியல, நடிக்க தெரியல, ஒரு டான்ஸ் ஆட தெரியல, இப்படி இருக்கிறானேன்னு நான் நான் பார்த்த ஒரு சூர்யா இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது, ரொம்ப பெருமையாக இருக்குது, அது வந்து அவரோட திற அவரோட உழைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி தன்னோட திறமையால் வளர்ந்தவர் தான் சூர்யா. கொஞ்சம் கொஞ்சமாக கதைகளை செலக்ட் பண்ணி நடித்து வளர்ந்தவர். அவர் இப்போது நடித்து கொண்டிருக்கும் கங்குவா, அதாவது சிறுத்தை சிவா டைரக்ஷனில் கங்குவா படம் முடிஞ்சதும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கிறார். அந்த படத்துக்கு இன்னும் பேர் வைக்கலை. அந்த படத்துக்கு இப்போதைக்கு சூர்யா ஃபார்ட்டி ஃபோர்னு வச்சுருக்காங்க. அந்த படத்துக்கு வில்லனா உரியடி விஜயகுமார் நடிக்கிறார். உரியடி விஜயகுமார் வந்து பார்த்திங்கன்னா, என்னடா இவரா இவருக்கு வில்லன், ரொம்ப சின்ன பையனாக இருக்கார், ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டால் கூட ஒரு ஸ்கூல் பாய் மாதிரி இருப்பார், இவர் எப்படி வில்லனாக இருக்க முடியும்? இப்போ உள்ள காலகட்டத்தில் வில்லன்லாம் ஹீரோஸ்லாம் பெரிய மாஸ் ஹீரோஸ்லாம் வில்லன் நடிக்காங்க, ஒரு ஆஜானுபாகுவாக இருக்கிறவங்கெல்லாம் வில்லன் நடிக்காங்க, இவர் ஒரு சின்ன பையனை வில்லன் நடிக்காரு அப்படின்னு இருக்கலாம். பட்டு சூர்யா அவரை செலக்ட் பண்ணியிருக்கிறதுக்கான மெயின் காரணம் அவரோட நடிப்பு. இந்த விஜயகுமார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து உரியடி அப்படிங்கிற படத்து மூலமாக அறிமுகமானவர். இயக்குனர் இயக்குனராகவும் நடிகராகவும் ஒரே நேரத்தில் அறிமுகமானவர். அதுக்கப்புறம் உரியடி டூ, அப்புறம் வந்து ஃபைட் கிளப்பு, எலெக்ஷன் அப்படின்னு நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து எப்படி சூர்யா வந்து இவரை வில்லனாக செலக்ட் பண்ணார் இந்த படத்துக்கு, சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்துக்கு அப்படின்னு சொன்னால், உரியடி டூ படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது சூர்யாவோட டூ டி ப்ரொடக்ஷன்ஸ் தான். அது அது மூலமாக ஏற்பட்ட நட்பில் வந்து இவரை வில்லனாக செலக்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு விஜயகுமார் நடிப்பு மேலே வச்ச ஒரு நம்பிக்கை தான். கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இது பண்ணியிருக்காரு. இந்த விஜயகுமார் சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். இவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணிவிட்டு சினிமா மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட்டில், அதாவது சினிமாவை கற்றுக்கிட்டு சினிமாவை கற்றுக்கிட்டு அந்த படத்துக்காண்டி உழைச்சி உரியடி கதையை கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக அதை ஒர்க் அவுட் பண்ணி அதில் நடிக்கிற நடிகர்களுக்கெல்லாம் வந்து கூத்துப்பட்டறை மூலமாக ட்ரைனிங் கொடுத்து வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணி நடித்து அதை ஜெயிக்க வச்சார். இன்னும் வந்து ஃபைட் கிளப்பு படத்தில் நடித்ததுலேயும் அவருக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கு. விஜயகுமார் திறமை மேலே உள்ள நம்பிக்கையில் அவரை வந்து வில்லனாக அந்த படத்தில் செலக்ட் பண்ணியிருக்காரு. தோற்றத்தில் சின்ன பையனாக இருந்தாலும் நடிப்பில் கண்டிப்பாக மிரட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை சூர்யா தெரிவிச்சிருக்காரு. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.